இன்னைக்கு நம்ம வீட்டில், இன்னைக்கு மண்டே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாமா? இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து உளுந்து சாதம். அதுக்கு சைட் டிஷ் என்னன்னு காட்டுறேன். இன்னைக்கு உளுந்து சாதம். இப்போ வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே உளுந்து நல்லது தான். ஆனால் எங்கள் வீட்டில் பொண்ணு வேறு இருக்கிறதுனால எஸ்பெஷலி லேடிஸ்க்கு உளுந்து ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ வீக்லி ஒன்ஸ் உளுந்த களி அல்லது கஞ்சி அல்லது இந்த மாதிரி உளுந்து சாதம் ஏதோ ஒரு வகையில் வந்து நான் உளுந்து ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துப்பேன். இப்போ பார்க்கலாமா? உளுந்து சாதம். இது கருப்பு உளுந்து நிறைய போட்டு பூண்டு, சீரகம், வெந்தயம்லாம் போடுவோம். இதில் சுக்குத்தூள் அதெல்லாம் போட்டு பண்ணுவோம். கருப்பு உளுந்து அண்ட் இதில் வந்து பூண்டு நிறைய போடுவேன். பூண்டு நிறைய உரிக்கணும்லாம் இது பண்ண மாட்டேன், தட்டி கூட போட்டுருவேன். என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, நிறைய போடு, உரிக்கணும்னு கூட இது பண்ணாத, நிறைய போடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பூண்டு தோலும் அங்கங்கே கிடக்கும். அண்ட் then இதுக்கு சைட் டிஷ் ரொம்பவே டிஃப்ரெண்ட், இஞ்சி பச்சடி. இது இஞ்சி தொக்குன்னு கூட சொல்லலாம். இது இதோட இன்னும் பார்க்க ரொம்ப அழகாக இன்னும் நைஸாக அரைக்கணும். இது கொஞ்சம் மாறிட்டு நெக்ஸ்ட் டைம் நான் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். இந்த இஞ்சி பச்சடி இப்போ நேற்று சண்டே, இன்னைக்கு மண்டே, நேற்று சண்டே இல்லையா, நேற்று சண்டே நான்வெஜ்லாம் சாப்பிடுவோம். ஸோ இந்த இஞ்சி பச்சடி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேயே ஹெல்த்தியாக ஏதாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஹாஸ்பிட்டல் பக்கமாக மேக்ஸிமம் போக வேண்டாம். அந்த இஞ்சி பச்சடி நேற்று சாப்பிட்ட நான்வெஜ் அதுக்கெல்லாம் இன்னைக்கு இந்த இஞ்சி பச்சடி சாப்பிடும்போது வயிறு ஓரளவு கம்ஃபர்டபுள் ஆயிரும். இன்னொரு சைட் டிஷ் என்ன அப்படின்னா பாசிப்பருப்பு குழம்பு. இதை சைடில் எடுத்துட்டு இது கொஞ்சம் ரொம்ப சுள்ளுன்னு இருக்காது. இஞ்சி பச்சடி வைக்கும்போது அதுக்கு கரெக்டாக வரும். ஆனால் இஞ்சி பச்சடி ரொம்ப இஞ்சி பச்சடி எப்படி இருக்கும், ரொம்ப உரப்பா இருக்கும்னு நினைக்க வேண்டாம். அறுசுவைன்னு சொல்லுவாங்கல்ல, இதுல உப்பு, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உரப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் ரெசிபி ஷேர் பண்றேன்.